எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. இரண்டு கண்கள் என்றாலும் பார்வை என்றும் ஒன்றுதான். உருவத்திலே தனித்தனிதான், உள்ளம் என்றும் ஒன்றுதான். ஒரு சேவல் தான் அடை காத்தது, இந்த அதிசயம் பாருங்கள்.
நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என்.
வணக்கம் அம்மம்மா. வணக்கம். சத்தமாக கதைக்கணும். வணக்கம். வணக்கம். சரி, என்ன பேர் அம்மம்மாக்கு?
பிரேமாவதி.
பிரேமாவதி. என்ன? சரி அம்மம்மா சொல்லுங்க, என்ன விசேஷம் இன்றைக்கு இங்க நடந்துட்டு இருக்குது?
இந்த கல்யாணம் முடினா
கல்யாண வீடு நடக்குது. கல்யாண வீட்டை தாண்டி என்ன ஒரு விசேஷம் இருக்காமே இன்றைக்கு? ஆ, இன்றைக்கு கல்யாணத்தை விட இன்னொரு விசேஷம் இருக்குதாமே.
நாள்.
யாருக்கு பிறந்த நாள்?
எனக்கு.
உங்களுக்கா? பிரேமாவதி அம்மம்மாக்குண்டே பிறந்த நாளாமே. என்ன எத்தனாவது பிறந்த நாள்?
85.
85. ஏன்னா சரி, அப்ப அம்மம்மாண்ட பிறந்த நாள் என்று சொல்லி பிறந்த நாள் தான் உங்கண்ட பேர பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்குது அன்றைக்கு. ஆ, அப்ப ஒரு மறக்க முடியாத தருணம் ஏன அவன் கல்யாணம் விட உங்களோட பிறந்த நாள். ஆ சரி, அப்ப உங்களோட பிறந்த நாள் என்று சொல்லி மூத்த பேர் என்ன, மூத்த முதலாவது கல்யாணம் என்ன?
மூத்த பேரன் மூத்த கல்யாணம்.
அப்ப அம்மம்மாண்ட பிறந்த நாள்னு பிளான் பண்ணி வச்ச நீங்கள் உங்களோட பிறந்த நாள் தான் கல்யாணம் நடக்கணும்னு சொல்லி அவன் செய்யல என்ன?
முதலாவது எல்லாம் அவன் செயல்.
சரி, அப்ப அம்மம்மாண்ட பிறந்த நாள்னு சொல்லி ஒரு ஆக்கள் வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பிறந்த நாள் நல் வாழ்த்துக்கள்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சு அம்மம்மாக்கே நான் ஒரு ஃப்ளோ பொக்கையும் கேக்கும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். உங்கள்ட்ட கொண்டே கொடுத்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து உங்களோட பிறந்த நாளைக்கு இந்த கல்யாண மண்டபத்திலையும் எல்லாருக்கும் முன்னாலேயும் சொல்லி உங்களை வந்து சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமான்னு சொல்லி ஒரு ஆக்கள் பிளான் பண்ணி என்ன பொம்மை கூட்டிகிட்டே கேக்கையும் கிஃப்டையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். அம்மாட்ட கொண்டே கொடுக்கட்டாமன்னு சொல்லி சந்தோஷமா அவங்களோட பிறந்த நாளுக்கு 85வது பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி வந்தது. ஆ, 84.
84.
சரி, ஏன் அப்ப அந்த யார் அப்ப இந்த மாதிரி கொடுத்து அனுப்பி டப்புன்னு கெஸ் பண்ணுங்க பாப்போம்.
யாராடா கொடுத்துருக்கலாம்?
உங்களோட பிறந்த நாளை மறக்காம ஞாபகம் வச்சு என்ன
சொல்லுவோம்.
ஆ? உங்களோட பிறந்த நாளை உங்களோட பிறந்த நாளை மறக்காம ஞாபகம் வச்சு அனுப்பியிருக்கணும்.
ஜெகனா. நான் சொன்னானே.
இல்ல, உங்களுக்கு பிளேன் டீ போட்டு தருவேன், டீ போட்டு தருவேன்.
உங்களுக்கு அடிக்கடி டீ எல்லாம் போட்டு தர வரா முறால்.
யார் உங்களுக்கு வீட்டுல டீ போட்டு தரேன்?
இல்லையப்பா, நீ
ஆ, ஜீகனா? இல்லையே, அவர் கொடுக்கல. அவர் ஆ இல்ல, அவர் கொடுக்கல.
நீ
உங்களோட பிறந்த நாளை வந்து சொல்லி இப்படி உங்களை சந்தோஷப்படுத்திட்டான்னு ஒரு நாள் தந்து அனுப்பியிருக்கணும். இந்த கேக் எல்லாத்தையும் தந்து விட்டாங்க. உங்களை ரொம்ப பிடிக்குமாம், ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம்னு சொல்லி சின்ன சர்ப்ரைஸை கொடுத்து அம்மாவுடைய சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு அனுப்பியிருக்கணும். யாரா இருக்கும்?
ஓ,
ஆ சரி, உங்களோட மூத்த பேர பிள்ளைக்காண்டே கல்யாணம், அவருக்கு என்ன பேர்?
இது ஓ அனுஜியானு
அவர் கொடுத்திருக்க மாட்டாரோ?
அவர் தான் டீ.
ஜீகரன். சரி, அப்ப உங்களோட மூத்த பேரண்ட கல்யாணம் நடக்குது. அப்ப அவர் தான் வந்து அம்மம்மாண்ட பிறந்த நாளுக்கு நான் இந்த மாதிரி கேக்கையும் ஃப்ளவர் பொக்கையும் கொடுத்து அம்மம்மா வண்டைக்கு விஷ் பண்ணி இவ்வளோ பேருக்கு முன்னாலேயும் சந்தோஷப்படுத்தி கேக் கட் பண்ண போறாரு அவன் சொல்லி ஆசைப்பட்டு அரேஞ்ச் பண்ணிக்கிறார். என்ன சந்தோஷமா?
ம் ஓ
இங்க நிக்கிறார் பக்கத்துல, எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி போட்டு சத்தம் போடாம நிக்கிறார். சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ
என்ன சொல்ல போறீங்களா உங்களோட பேரனுக்கு?
எங்க
ஆ,
ஒரு லண்டன்ல நிற்கிறேன்.
இங்க நிக்கிறார், இதுல நிக்கிறாரு. இவர் தான் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி இருக்கிறார். ஓ, இவர் தான் அரேஞ்ச் பண்ணிக்கிறார் உங்கள்ட்ட எல்லாத்தையும் கொண்டு கொடுக்கட்டாமன்னு சொல்லி.
ம்
உங்களுக்கு இந்த கேக் வெட்ட போறாராம், உங்களை சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு சொல்லி இப்போ இவர் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறார்.
ம் ஓ
சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களோட பேர பிள்ளைக்கு ஜீகனுக்கு?
ம் நன்றி. ம்
ஆ,
நன்றி.
நன்றி. சரி, போட்டோ எடுப்போம். அப்படி நடுவில் வாங்க, அவையிலோட போட்டோ எடுப்போம் எல்லாத்தையும் வச்சு.